காவலர் தேர்வில் உளவியல் தேர்வானது தற்போது நடைபெறப் போகிறது. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அதனால் ஸ்ட்ரைட்டாகவே கொஸ்டினுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாய் மணியோசை திருடன் டேஷ். நாய் வந்து மணியோசை, நாய்க்கான தொடர்பு மணியோசை. அப்போ திருடனுக்கான தொடர்பு என்ன? இது வந்து பார்த்திங்கன்னா உளவியல் பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய கேள்வி. ஆப்ஷன் ஏ தண்டனை, ஆப்ஷன் பி காசு, ஆப்ஷன் சி பரிசு, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏ தண்டனை தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான சரியான விடை. அடுத்த கேள்வி, இராணுவ வீரர்களுக்கான ஆல்ஃபா சோதனை ஒரு, முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கிறோம். அந்த வீடியோஸில் போயிட்டு இதுக்கான காரண காரணிகளை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போது விடை மட்டும் பார்க்கலாம். இராணுவ வீரர்களுக்கான ஆல்ஃபா சோதனை ஒரு ஏ செயல் சோதனை, பி சொற்சோதனை, சி சொல்சாரா சோதனை, டி எதுவும் இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சரியான விடை இராணுவ வீரர்களுக்கான ஆல்ஃபா சோதனைனாவே சொற்சோதனை. இதில் பீட்டா சோதனை அப்படின்னு ஒன்று கேட்பாங்க, அது வந்து சொல்சாரா சோதனை. ஓகேவா? இதில் option B is the correct answer. இராணுவ வீரர்களுக்கான ஆல்ஃபா பீட்டா சோதனையை உருவாக்கியவர் யார்? Option A Robert Yerkes, option B Robert Brown, option C Freud, option D Binet. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராபர்ட் எர்கஸ். ஒருவரின் மன வயது முப்பத்தி எட்டு, கால வயது அதுவும் முப்பத்தி எட்டு எனில் நுண்ணறிவு ஈவு யாது? ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி நூறு, option C A and B, option D எதுவும் இல்லை. ஓகேவா? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுக்கான நுண்ணறிவு ஈவுக்கான சூத்திரம் உங்களுக்கு தெரியணும், ஃபார்முலா. ஓகேவா? நுண்ணறிவுக்கான ஃபார்முலா நம்ம இதை வந்து ந நடத்தியிருக்கிறோம். வீடியோஸ் இருக்குது, வீடியோஸை பாருங்கள். மன வயது டிவைடட் பை கால வயது இன்ட்டு ஹண்ட்ரட், இதுதான் நுண்ணறிவு ஈவுக்கான ஃபார்முலா. மன வயது என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி எட்டு. கால வயது அதுவும் முப்பத்தி எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். இது கேன்சல் ஆயிரும், ஒன்று ஒன்று இன்ட்டு நூறு that is equal to hundred. ஓகேவா? அப்போ அவருடைய நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? நூறு. Option B is the correct answer. இதெல்லாம் உங்களை குழப்பறதுக்காக கொடுத்துருக்கிறது.
குற்றவாளிகளை விசாரிக்கும் போது அவர்கள் பொய் சொல்கிறார்களா என்பதை கண்டறிய உதவும் கருவி. ஏ டச்சிஸ்டாஸ்கோப், இ பி இசிஜி கருவி, சி பாலிகிராஃப், டி ஸ்பெக்மோமானோமீட்டர். இதுவும் நம்ம வீடியோஸ் போட்டுக்கிறோம், இதை பற்றி சொல்லியிருக்கிறோம். இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாலிகிராஃப். நீங்கள் இதை விடை மட்டும் பார்க்காதீங்க, நீங்கள் இதுக்கான தேர்வை எழுதிட்டு நீங்கள் வந்து வீடியோஸில் என்ன மெத்தடில் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத போய் ஒரு தடவை பாருங்கள். இப்போ ஏ பியின் வயது வித்தியாசம் பதினாறு. ஆறு வருடங்களுக்கு முன்பு பியின் வயது ஏயின் வயதைப் போல மூன்று மடங்கெனில் ஏயின் தற்போதைய வயது என்ன? ஆப்ஷன் ஏ பதினாலு, ஆப்ஷன் பி பதினாறு, ஆப்ஷன் சி பதினெட்டு, ஆப்ஷன் டி இருபது. நாலு ஆப்ஷன். இப்போ இந்த வயது கணக்குகள் எல்லாமே நம்ம தனி தனி வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அப்போ இதுக்கான சரியான விடையை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மெத்தட் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோஸ் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் உங்கள் மைண்டில் நிற்கும். மெத்தட் இங்கே சொல்லிடலாம், ஆனால் அது அப்படியே பாசிங் க்ளவுடு மாதிரி அது உங்களுக்கு மறந்துடும். ஓகேவா? விடையை மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஆப்ஷன் ஏ ஃபோர்டீன் தான் இதுக்கான சரியான விடை. பொருத்தமான எழுத்துக்கள் வரிசையை விடைகளில் தேர்ந்தெடுக்கவும். ஏசி ஜிஜே கேஎம்பிடி பிடிஹெச்கே அப்படிங்கிறதுக்கு அடுத்தது டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த டேஸில் என்ன வரும்? ஓகேவா? இதுவும் நம்ம நடத்தியிருக்கிறோம். ஆல்ஃபபெட் வகை கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தியிருக்கிறோம். இதுக்கான சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பார்த்திங்கன்னா option A L M J K, option B P Q T V, option C L N Q R, option D L N Q U. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் டி. இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத இதுக்கான வீடியோஸ் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான காரணம் தெரிஞ்சிடும். ஓகேவா? நம்ம விடையை தெரிஞ்சுக்கிறத விட அதுக்கான காரண காரணிகளை தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, ஜெட் என்பதன் பிரதிபிம்பம். பிரதிபிம்பம் அப்படின்னாவே அதை ஜெட்டுங்கிற எழுத்தை கண்ணாடியில் காட்டினா எப்படி தெரியும்? ரொம்ப ரொம்ப எளிமை. இது வந்து ஆப்ஷன் ஏ வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் ஏ பி சி டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. வேணா ஜெட்டை வந்து ஒரு பேப்பரில் எழுதி அதை கண்ணாடியில் வச்சு பாருங்கள், அது எப்படி தெரியுதுங்கிறத பார்த்துங்க. இதே மாதிரி ஆல்ஃபபெட்டு ஏபிசிடி இருபத்தாறு எழுத்துக்களையும் வரிசையாக எழுதி ஒவ்வொரு எழுத்தும் எப்படி தெரியுது அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ சில எழுத்துக்கள் அப்படியே தெரியும், மாறாது. இப்போ ஏ எம்எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எம்எல்லாம் மாறாது, அப்படியே க எம் எப்படி தெரியுதோ அதே மாதிரி தான் கண்ணாடியிலும் தெரியும். இப்போ ஏ எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஏ எப்படி தெரியுதோ கண்ணாடியிலே அதே மாதிரி தான் தெரியும். அப்போ அந்த மாதிரியான கேள்விகள் கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இருபத்தாறு எழுத்துக்களையும் எடுத்து எழுதி பார்த்துக்குங்க. சரியா? அதே மாதிரி ஒன்றில் ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எண்களையும் கண்ணாடியில் எப்படி தெரியுதுங்கிறத பார்த்துக்குங்க. பத்து வரைக்கும் ஒம்பது வரைக்கும் பார்த்துக்குங்க.
அடுத்தது ஒரு தொடர்பு சார்ந்த கேள்வி. தேர் முல்லை, தேர் வந்து முல்லை அப்படின்னா மயில் வந்து என்ன? ஓகேவா? அப்போ முல்லைக்கு தேர் கொடுத்தவன் யார்? பாரி. ஓகேவா? அப்போ முல் முல்லைக்கு என்ன வந்தது? தேர் வந்தது. அப்போ மயிலுக்கு என்ன கொடுத்தவன்? போகன். மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் போகன். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல போர்வை, ஆப்ஷன் ஏ போர்வை தான் இதுக்கான சரியான விடை. தனித்து நிற்கும் எழுத்து எது என்பதை காணவும். P E I O, option A P, option B E, option C I, option D O. ஓகேவா? இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. இது வந்து பார்த்திங்கன்னா உளவியல் பகுதி ஒன்று ஒன்றாவது வீடியோவில் நம்ம போட்டுக்கிறோம். இதுக்கான இது எப்படி நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்கிறேன். அதை போய் ஒரு தடவை பார்த்துக்குங்க. பின்வருவனவற்றுள் தனித்து நிற்பது எது? இதில் தனித்து நிற்பது எது? Option A S U V T, option B F G H I, option C C F E D, option D I L K J. இதில் எது தனித்து நிற்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? இதுக்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தான் இதுக்கான சரியான விடை. இது எதனால் ஆப்ஷன் பி சரியான விடை அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து கிழமை கண்டுபிடித்தல் தொடர்பான கேள்வி. இந்த கிழமை கண்டுபிடித்தல் உளவியல் பகுதியில் கட்டாயம் இடம்பெறுது. இது ரொம்ப இதுலேயே ரெண்டு மெத்தடு தான் இருக்குது. ஓகேவா? நாள் கொடுத்து கேட்குறது, அடுத்து ஆண்டு கொடுத்து கேட்குறது, இதில் லீஃப் ஆண்டு கொடுத்து கேட்குறது, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இப்போ இருக்கிற கொஸ்டின் லீஃப் ஆண்டு கொடுத்து கேட்ட கொஸ்டின் தான். இப்போ அதுக்கான அந்த கேள்வியை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி புதன்கிழமை எனில் அதே ஆண்டு மே ஐந்தாம் தேதி என்ன கிழமை? இதில் பார்த்தீங்கன்னா எஃப் வரைக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா கிழமையும் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. புதன், வியாழன், செவ்வாய், திங்கள், சனி, ஞாயிறு. இதுக்கு மெத்தட் இருக்குது. இதை எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கான டெக்னிக் இருக்குது. அதை பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவிலே போட்டிருக்கிறோம். அதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா சனி, ஆப்ஷன் இ சனி தான் இதுக்கான சரியான விடை. அடுத்தும் கிழமை சார்ந்த கேள்வி. அக்டோபர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றால் நவம்பர் ஒன்றாம் தேதி என்ன கிழமை? இதுக்கான இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ திங்கள், பி செவ்வாய், சி புதன், டி வியாழன். இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதன்கிழமை சரியான விடை. இதுக்கான மெத்தடும் நம்ம வீடியோஸ் போட்டுக்கிறோம், அதில் பாருங்கள்.
மார்ச் மூணாம் தேதி சனிக்கிழமை எனில் ஏப்ரல் மூணாம் தேதி என்ன கிழமை? ஆப்ஷன் ஏ புதன், ஆப்ஷன் பி சனி, ஆப்ஷன் சி வியாழன், ஆப்ஷன் டி செவ்வாய். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி செவ்வாய் தான் வந்து இதுக்கான சரியான விடை. இந்த மெத்தடும் வந்து பா போய் பாருங்கள். மெத்தட் இங்கே சொல்லிடலாம், ஆனால் அது வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக போயிடும். ஓகேவா? அதனால் இங்கே அதை நம்ம சொல்லக்கூடாது. தேர்வு அப்படிங்கும்போது அதுக்கான விடையை மட்டும்தான் சொல்லக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணாத விஷயங்கள் இதில் ஏதாவது வந்தது அப்படின்னா நம்ம அதை சொல்லலாம். இது எல்லாமே நம்ம வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ண விஷயம்தான். அதனால் வீடியோஸை போய் ஒரு தடவை பாருங்கள். அருண் ஒரு பெண்ணை காட்டி இப்பெண் என் தாயாரின் பேரனுக்கு மனைவி என்றால் அப் அருண் அப்பெண்ணுக்கு என்ன உறவு முறை? இந்த உறவு முறை கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். உறவு பிளட் ரிலேஷன், ரத்த உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். அதுக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ கணவன், ஆப்ஷன் பி மாமனார், ஆப்ஷன் சி ச தகப்பன், ஆப்ஷன் டி பாட்டன். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி மாமனார். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரும் எண் எது? ஓகேவா? ரெண்டு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு. அடுத்து ஆப்ஷன் ஏ நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் பி அறுபத்தி நாலு, ஆப்ஷன் சி நாற்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி ஐம்பத்தி நாலு. இப்போ இந்த அடுத்து வரும் எண் பகுதி நம்ம இன்னும் வீடியோ போடல. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு அப்புறம் எட்டு வந்தது எப்படி? மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுளாக வருது. ஓகேவா? டூ ஒன் ஸ்கொயர் அப்படின்னு போட்டிங்கன்னா ரெண்டு தான். டூ டூ ஸ்கொயர் அப்படின்னு போட்டிங்கன்னா ரெண்டு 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 ரெண்டின் அடுக்கு ரெண்டு அப்படிங்கும்போது நாலு, நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? டூ டூ க்யூப் இப்படி போட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல எட்டு வரும். ரெண்டின் அடுக்கு மூணு அப்படிங்கும்போது எட்டு வரும். ஓகேவா? ஆக்சுவலி இது வந்து இந்த இடத்துல இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. கேள்வியே வந்து இப்போ தவறாக இருக்கிறது. ரெண்டு ரெண்டு பவர் ஒன்று இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே இடத்துல நாலு தான் வரணும். இப்போ நாலுங்கும் போது ரெண்டு ரெண்டு நாலு. ஓகேவா? இப்போ ரெண்டு ரெண்டு பவர் ரெண்டு அப்படிங்கும்போது இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு ஸ்கொயருங்கும்போது நாலு நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? அடுத்து ரெண்டு ரெண்டு பவர் மூணு அப்படிங்கும்போது ரெண்டு பவர் மூணுங்கும்போது எட்டு வந்துடும். எட்டு ரெண்டு பதினாறு. ரெண்டு ரெண்டு பவர் நாலு அப்படிங்க வரும்போது இந்த இடத்துல பதினாறு வரும். பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? அடுத்தது ரெண்டு ரெண்டு பவர் அஞ்சுன்னு வரும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு வந்துடும். ரெண்டு பவர் அஞ்சுங்கும் போது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. இதுக்கான சரியான விடை அறுபத்தி நாலு. கேள்வியில் தவறு இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு வராது, என்ன வரும்? நாலு வரும். ஓகேவா? அப்படி நாலு வந்துச்சு அப்படின்னா இதுக்கான சரியான விடை option B is the correct answer. பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு. இதில் அடுத்து வரும் எண் எது? இதில் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்து வரும் எண் நம்ம இன்னும் வீடியோ போடலை, அதனால் நான் சொல்லிடுறேன். பதினேழில் அஞ்சை கூட்டணும் அப்படின்னா இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டோட ஆறை கூட்டணும் அப்படின்னா இருபத்தெட்டு. இருபத்தி எட்டோட ஏழை கூட்டினோம்னா முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சோட எட்டை கூட்டினோம்னா நாற்பத்தி மூணு. அப்போ நாற்பத்தி மூணோட என்ன கூட்டணும்? ஒம்போதை கூட்டணும். அப்போ ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ரெண்டு is the சரியான விடை. அடுத்தது, அர்ஜுன் ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு கூறினார். இவருடைய பேத்தி என் சகோதரரின் ஒரே மகள் எனில் அர்ஜுனுடன் அப்பெண்ணின் உறவு என்ன? ஏ சகோதரி, பி பாட்டி, சி மாமனார், சாரி சி மாமியார், டி தாய். ஓகேவா? இதில் ஆப்ஷன் சி தாய் தான் வந்து பார்த்திங்கன்னா சரியான விடை. அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் உள்ள மொத்த நபர்கள் இருபத்தி ரெண்டு பேரில் ராகுலின் நிலை வலது பக்கத்திலிருந்து பதிமூணாவது, இடது பக்கத்திலிருந்து ராகுலின் நிலை என்ன? இந்த வரிசை கண்டுபிடித்தல் பார்த்திங்கன்னா நம்ம கண்டு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். தர வரிசை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம். வரிசை கண்டுபிடித்தல் அப்படின்னு போட்டிருக்கிறோம். இதுக்கான சரியான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணாவது, option D is the correct answer. Sorry, இது பத்தாவது தான் கரெக்டான ஆன்சர் வரும் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது ராகுலின் நிலை பத்தாவது தான் இதுக்கான சரியான விடை. Option B is the correct answer. இது இது இந்த கேள்விக்கான விளக்கம் எப்படி போடுறது அப்படிங்கிற டெக்னிக், மெத்தடு இதெல்லாமே வீடியோ போட்டுக்கிறோம். வீடியோ ஒரு தடவை பாருங்கள். வரிசை கண்டுபிடித்தல் அல்லது தர வரிசை அப்படின்னு வீடியோ போட்டுக்கிறோம். அடுத்த கேள்வி, ஒரு வகுப்பின் தர வரிசையில் மேலிருந்து முப்பத்தைந்தாகவும் கீழிருந்து முப்பத்தி ரெண்டாகவும் குமார் இருக்கிறான் எனில் அந்த வகுப்பில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை அது? அறுபத்தி ஆறு ஆப்ஷன் ஏ, அறுபத் ஆப்ஷன் பி அறுபத்தி ஏழு, ஆப்ஷன் சி அறுபத்தெட்டு, ஆப்ஷன் டி அறுபத்தி ஒம்பது. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அறுபத்தாறு. இந்த மெத்தடும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? மொத்தம் இந்த உளவியலில் இருபதுக்கு உங்களால் எத்தனை மதிப்பெண்கள் எடுக்க முடியுது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபதுக்கு ஒரு பதினெட்டு அல்லது பதினஞ்சுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னாவே, பதினஞ்சு அல்லது பதினஞ்சுக்கு மேலே எடுத்தீங்கன்னாவே நல்ல நிலையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பதினஞ்சுக்கு கீழே எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதனால் இன்னும் டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த உளவியல் அல்லது இந்த காவலர் தேர்வுக்கான அனைத்து சிலபஸ் ரீதியான கேள்விகளையும் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட்டிருக்கோம், தனித்தனி வீடியோவோ. இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக காவலர் தேர்வில் வெற்றி அடைவது உறுதி. நாளை மறுபடியும் மீண்டும் உளவியல் பகுதியிலிருந்து கேள்விகள் இடம்பெறும். இதில் இந்த ப பகுதியிலிருந்து இதை தவிர்த்து இது வரைக்கும் நடத்தின பிற பகுதியிலிருந்து கேள்விகள் இடம்பெறும். அதனால் வீடியோ சொல்ல ஒரு தடவை பார்த்துருங்க. ஒவ்வொரு வீடியோ ஒரு twenty minutes twenty five minutes தான் இருக்கும். இதை பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மெத்தட்ஸ் தெரிஞ்சு, டெக்னிக் தெரிஞ்சிடும். உங்களால் ஈஸியாக இந்த காவலர் தேர்வை வெற்றி பெற முடியும். அனைவருக்கும் ஆல்ஃபா கோச்சிங் சென்டரின் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும்.